ஹலோ காய்ஸ், பாருங்கள், மழை பெய்யுது. இருந்தாலும் மழையில் வந்து வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு வந்தேன் மீன் பிடிக்க. பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பைட்ருக்கு பால் சைடு அந்த ஹோல் சைடு தான் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், அந்த பிங்க் கலரில் அதுதான் பால். தக்கையை பதிலாக பால் கட்டி தான் போட்டிருக்கேன். கடிச்சிச்சின்னா அந்த பால் வந்து தெரியும் நம்மளுக்கு இழுத்துட்டு போகிறது. ஆனால் ஏதோ ஒரு மீன் மாட்டிக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அது அடிச்சிட்ருக்கு. அதான் என்ன மீன் தெரியாமல் இழுத்துக்கிட்டு இருக்கேன். கரைக்கு வந்தால் தெரியும் அது என்ன மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. மீன் பார்த்திங்கன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய மீன் தெரியல, லைட்டாக தான் இழுக்குது. பார்க்கலாங்க என்ன சைஸ் மாட்டியிருக்கு அப்படின்ட்டு. இருந்தாலும் மழையில் இருந்தாலும் மீன் பிடிக்க வந்திருக்கேன். மீன் பிடிக்க பழகியாச்சு, அதனால் வந்துட்டேன். என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீனுங்க. ரொம்ப சின்ன மீனாக தான் மாட்டியிருக்கு பாருங்கள். ரொம்ப சின்ன மீன் தான் இது, அந்தளவுக்கு பெருசாக மாட்டல. ஆனால் இந்த மீனை வந்து தண்ணியில் விட்ருவேன். இந்த மீனை எடுத்து போட மாட்டேன். ஏன்னா பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. பாருங்கள், இன்னொரு மீன் மாட்டிருச்சு. மறுபடியும் இதில் என்ன மீன் வருதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக தான் இழுக்குது. அது இழுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக இழுத்துட்ருக்கேன். மழை தூறிக்கிட்டே இருக்கனால சில கடிக்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. அந்த பால் அது வேகமாக இழுத்துட்டு போகும்போது தான் தெரிஞ்சிச்சு அது என்ன இந்த அளவுக்கு இழுக்குது, அது என்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. எப்படி ரொம்ப லாங்கு நான் நிற்கிறதுக்கும் மீன் பால் செட்டு தூக்கி போடுறதுக்கும். இதை வருது மீன் வெள்ளையாக தெரியுது பாருங்க காய்ஸ். ரெண்டு மீன் மாட்டியிருக்குங்க. அங்கே பாருங்க, என்ன கெண்டை மாட்டியிருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. கெண்டை ஒன்று, ஜிலேபி ஒன்று. இது மிருகால்னு சொல்லுவாங்க. அந்த மிருகால் மீன் தான் மாட்டியிருக்கு. இது அடுத்து மூணாவது மீன், மூணாவது ரவுண்டு போட்டது. மீன் மாட்டும் போது மட்டும் வீடியோ எடுத்துடுறது. என்ன மற்ற நேரமெல்லாம் போட்டோம்னா அது ரொம்ப நேரமாயிரும். அதெல்லாம் மீன் மாட்டும் போது மட்டும் வீடியோ எடுத்துடுறது. பார்க்கலாங்க இது என்ன மீன் மாட்டியிருக்கு அப்படின்னு. ஆனால் போட்ட உடனே டக்கு டக்குன்னு கிடச்சிச்சு, ரொம்ப டைம் எடுத்துக்கல. இது என்ன மீட்டுன்னு ஹலோ காய்ஸ் பாருங்கள், இதுலேயும் ரெண்டு மீன் மாட்டியிருக்கு. அப்போ போட்டதில் ரெண்டு, இதுலேயும் ரெண்டு மீன் மாட்டியிருக்கு. இப்போ அடுத்தது நாலாவது ரவுண்டு ரெடியாக இருக்க மீன் என்ன மாட்டி எடுக்கிறதுக்கு பாருங்கள்.
இப்போ நாலாவது ரவுண்டு போட்டிருக்கேன். அதான் மீன் மாட்டியிருக்கு, அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன மீன் மாட்டின்னு தெரியல, மிருகால் மாட்டியிருக்கா இல்லை ஜிலேபி மாட்டியிருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா விருட்டு விருட்டுன்னு இழுக்குது கைஸ். பார்க்கலாம் பெரிய மீனாக இருக்குமா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது பெரிய மீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நல்லா இழுக்குது, கையில் சுற்றும் போதே தெரியுது அது இழுக்கும்போது பெரிய மீனாக தான் இருக்கும் அப்படின்னு. ரொம்ப வேகமாக இழுத்தாலும் அந்த மீன் ஆப்போசிட் இழுத்துனா ஓடி போயிடும். மெதுவாக தனிச்சு தான் எடுக்கிறேன். என்ன மீன் காட்டுங்க, சின்ன மீன் தான் கைஸ்.